யாழ். புலோலி வடமேற்கு முருகன் கோவிலடியை பிறப்பிடமாகவும் புலோலி தென்மேற்கு கோவிலை வசிப்பிடமாகவும் கொண்ட செல்லையா செல்வரத்தினம் அவர்கள் 02-05-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான செல்லையா ரத்தினம் தம்பதிகளின் பாசமிகு இளைய மகனும், காலஞ்சென்றவர்களான சின்னத்தம்பி லட்சுமி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சிவகாம சுந்தரி அவர்களின் அன்பு கணவரும், அனுஷா, அனுராதா, ரேவதி, கஜந்தன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சிவகுமார், ராஜ்குமார், அருள்நந்தி ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், கனகரத்தினம், தவரத்தினம், ஜோகேந்திரா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவஞானம், காலஞ்சென்ற தெய்வேந்திரம், சிவகுமார், செல்வமணி, திலகசுந்தரி, சிதம்பரநாதன், திருச்செல்வம், அமிர்தசாகரன், வித்யா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், அபிஷன், சஜித், தன்சி, சஞ்சீவ், ரேஸ்மன் ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை 5/5/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று முற்பகல் 7:30 மணியளவில் அவரது இல்லத்தில் நடைபெற்று பின்னர் முற்பகல் 9 மணியளவில் மந்திகை கருகம்பன் இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் சே. கஜமுகன் 447903056047. மகன் சே. கஜந்தன் 770724852.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.